ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் செயல்பட்டு வரும் தனியார் மருத்துவமனையில் பயன்படுத்தப்பட்ட ஊசிகள் மூலம் மீண்டும் மீண்டும் மற்ற நோயாளிகளுக்கும் மருந்து செலுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக நோயாளி ஒருவர் மருத்துவர்களுடன் வாக்குவாதம் செய்யும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது.
இந்த ஆஸ்பத்திரியில் முதலே வச்சு தான் நடந்து.
புது சிரிஞ்சு எப்பா அப்படியெல்லாம் போட மாட்டோம்ப்பா.
நானும் ரெண்டு டைம் போட்டுருக்கேன், ரெண்டு டைம் இப்படி தான் போடுறிய. சுடு தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல. இது சுடு தண்ணியா? இது இது சுடு தண்ணியா? இது சுடு தண்ணியா? ஆ, இது சுடு தண்ணியா?
எப்பா ஒரு இதெல்லாம் பண்ணாதீங்க தம்பி, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க தம்பி.
சுடு தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை தண்ணியில் போட்டு வச்சிருக்கிய.
அப்பா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பாயில் பண்ணுவோம்.
குழந்தைங்களுக்கு கூட கூட அதுதான் போடுறிய.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பாயில் பண்ணுவோம்ப்பா. பாயில் பண்ண
ம் பண்ணி தள்ளுனிய. ஊசி காசு வாங்குறீல்ல, காசு வாங்குறீல்ல, காசு வாங்குறீல்ல.
புது எடுமா டூ மினிட்ஸ் எல்லாம் எத்தனை தடவை.
ஆ.
இந்த குற்றச்சாட்டு குறித்து சம்பந்தப்பட்ட மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநரும் வீடியோ பதிவில் காணப்பட்ட மருத்துவருமான கண்ணனிடம் நமது நியூஸ் செவன் தமிழ் செய்தியாளர் தாமோதரன் விளக்கம் கேட்டபோது தன்னை பழிவாங்கும் நோக்கத்துடன் இந்த வீடியோ எடுக்கப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் வீடியோ பதிவில் காணப்பட்ட ஊசிகள் குறித்து கேள்வி எழுப்பியதற்கு நேரில் வாருங்கள் பேசிக்கொள்ளலாம் என்று மழுப்பலாக பதிலளித்து இணைப்பை துண்டித்துக் கொண்டார்.
இது கிராம ஆளுகள்லாம் கிடைக்காது. நாங்கெல்லாம் நர்ஸுகளை தேடி பிடிச்சு கொண்டு வந்து தான் இங்கே சேர்க்க வேண்டியதா இருக்குது.
சரிங்க சார். இப்போ அந்த ஊசி வந்து பயன்படுத்தி இப்போ இப்போ நீங்கள் பயன்படுத்தவே இல்லைன்றீங்களா, இல்லை இப்போ அந்த வீடியோ காட்சியில எல்லாம் பொய் அப்படின்றீங்களா? ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு வீடியோ எடுக்கிறாரு.
சார் நான் புது சிரிஞ்சு தான் சார் யூஸ் பண்றது, பழையசெல்லாம் கிடையாது சார். அது
நீடில் வந்து இல்லை சார், நான் பார்த்த காட்சியில உங்களுக்கு சொல்றேன். அவங்க ஒரு நீடில் வந்து எடுக்கிறாங்க.
சொல்லுங்க.
அந்த நீடில் எடுத்து அந்த நீடில வந்து ஒரு
ம் அது வந்து சிரிஞ்சில வந்து அதாவது ஒரு சிலர் பூவர் பேஷண்ட் எல்லாம் வருவாங்கல்ல சார்.
ம்.
நான் அப்புறம் நேரில் பேசுங்க சார். இல்லை சார் ஃபோனில் வேண்டாம் சார், சாரி கோச்சுக்க.
தனியார் மருத்துவமனை மீதான இந்த குற்றச்சாட்டு குறித்து ராமநாதபுரம் மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் சிவானந்த வள்ளியின் கனவ கவனத்திற்கு நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி கொண்டு சென்றது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக உரிய விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்ட மருத்துவமனை நிர்வாகம் மீது கட்டாயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சுகாதாரத்துறை இணை இயக்குநர் சிவானந்தவள்ளி உறுதியளித்தார்.
தனியார் மருத்துவமனை ஜெயந்தி கண்ணன் சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு மேடம்.
இல்லை சார், அதை விசாரிக்க சொல்லியிருக்கேன் சார். நியூஸ் வந்தோன்னே சொல்கிறேன் சார். ம்
இல்லைங்க மேடம், அது அது மக்களுக்கு வந்து எதை எந்த அளவுல மேடம் பாதிப்பு ஏற்படுத்தும் அந்த மாதிரி இன்ஜெக்ஷன்?
சார், இது வந்து அந்த எக்ஸ்பர்ட்ஸ் தான் இதை பற்றி பேசணும் சார். நம்ம நான் கேட்டுட்டு விசாரிச்சுட்டு உங்களுக்கு லைனுக்கு வரேன் சார். ம்
மேடம் அது நடவடிக்கை எதுவும் எடுப்பீங்களா மேடம்? எடுத்திருக்கீங்களா
ப்ராப்ளம் வந்து த கண்டுபிடிக்கப்பட்ட நடவடிக்கை தான் சார் எடுப்போம். நாங்கள் விசாரிச்சுட்டு சொல்கிறேன் சார்.
மேடம்? இப்ப சாயல்குடியில வந்து ஒரு தனியார் மருத்துவமனை ஜெயந்தி கண்ணன் சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு மேடம்.
இல்லை சார், அதை விசாரிக்க சொல்லியிருக்கேன் சார். நியூஸ் வந்தோன்னே சொல்கிறேன் சார். ம்
இல்லைங்க மேடம், அது அது மக்களுக்கு வந்து எதை எந்த அளவுல மேடம் பாதிப்பு ஏற்படுத்தும் அந்த மாதிரி இன்ஜெக்ஷன்?
சார், இது வந்து அந்த எக்ஸ்பர்ட்ஸ் தான் இதை பற்றி பேசணும் சார். நம்ம நான் கேட்டுட்டு விசாரிச்சுட்டு உங்களுக்கு.